வன்னியரசு அவர்கள் சனாதனம் குறித்து எவ்வளவோ கருத்துக்களை ஆபாசமாக அவர் பேசியிருக்கிறார். திருமாவளவன் சனாதனம் குறித்து ஆபாசமாக பேசியிருக்கிறார். கோவில் கோபுரம் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னெலாம் அவர் ஆபாசமாக பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த கருத்துக்கு சனாதனவாதிகள் ஹிந்துக்கள் பொங்கி எழுந்தால் என்ன ஆகும்? விசிகா கட்சி தடை செய்யப்பட வேண்டும். அது ஒரு ஆபத்தான கட்சி. இதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் மட்டுமல்ல, இதனால் பாதிக்கப்படுவது ஒட்டுமொத்த தமிழகம் என்பதை புரிந்தார். திருமாவளவன் அவர்கள் சனாதனம் குறித்து, ஹிந்து கோவில்கள் குறித்து மிகவும் ஆபாச வார்த்தைகள் பேசியிருக்கிறார். அப்போது அவர் பேசின வார்த்தைக்கெல்லாம் சனாதனவாதிகள் பொங்கி எழுந்திருந்தால் இன்னைக்கு திருமாவளவனால் தமிழ்நாட்டில் நடமாட முடியுமா? வன்னியரசு அவர்கள் எவ்வளோ ஆபாசமான வார்த்தைகள் பேசியிருக்கிறார். ராமர் குறித்தெல்லாம் ஆபாசமாக பேசியிருக்கிறார். இதற்கெல்லாம் வந்து பொங்கி எழுந்திருந்தால், இந்த இந்துக்கள் வந்து பொங்கி எழுந்திருந்தால், அதற்கு எதிர்வினை ஆற்ற நேரிட்டால் வன்னியரசெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடமாட முடியுமா? கூட்டணி கட்சியில் நீங்கள் இருக்கிறதுனால இது போன்ற கூலிப்படைகள் மூலமாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு செயல். திருமாவளவன் இது போன்ற செயல்களில் அவர்களுடைய கட்சி தொண்டர்கள் ஈடுபடுவதை நிறுத்த வேண்டும். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். Hindu Tamil media சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். சென்னை டிஜிபி வாசலில் புரட்சி தமிழகம் கட்சியை சார்ந்த திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது ஒரு கொடூரமான தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த தாக்குதல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஜனநாயக நாட்டில் ஒரு கருத்தை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ளாமல் தாக்குதல் நடத்துவது என்பது கண்டனத்துக்குரியது. அதுவும் காவல்துறை வளாகத்தின் முன்பாகவே இப்படி ஒரு செயல் அரங்கேறிக்கிறது என்றால் இதை எப்படி நம்மால் சகித்து கொள்ள முடியும்? ஒரு அரசியல் கட்சி தலைவர்களை விமர்சனம் செய்தால் அதை சகித்து கொள்ள வேண்டும், அல்லது எதிர் விமர்சனங்கள் வைக்க வேண்டும், அல்லது அந்த கருத்தியலுக்கு எதிர்கருத்து வாதிடலாம். அதை விட்டுவிட்டு அந்த கருத்தியல் வைத்தவரை செருப்பை அவர் மீது வீசுவதும் அவரை தாக்குவதும் என்பது ஒரு கொடூரமான ஒரு செயல். புரட்சி தமிழகம் கட்சியை சார்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் யூடியூப்லலாம் நிறைய வீடியோக்களில் பேசியிருப்பார், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அதாவது பறையர் சமுதாயத்திற்காக திருமாவளவன் என்ன செய்திருக்கிறார், மத்திய அரசு கொடுத்த நிதியை தமிழக அரசு திருப்பி அனுப்பியது, இது குறித்தெல்லாம் ஏன் திருமாவளவன் பேசவில்லை, வேங்கைவயல் குறித்தெல்லாம் ஏன் பேசலை, வேங்கவயலுக்கு ஏன் வந்து போராடலை, திமுகவிற்கு தொடர்ந்து முட்டு கொடுக்கக்கூடிய திருமாவளவன் அவர் வந்து ஒரு பறையர் சமுதாய மக்களுக்கான ஒரு தலைவராக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு யூடியூப் தளங்களில் பேசக்கூடிய ஒரு நபர் தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அண்மையில் மா.க. ஸ்டாலின் அவர்கள், பாமகவை சார்ந்த மா.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அவருடைய அலுவலகத்தில் இருக்கும் பொழுது ஒரு பெட்ரோல் குண்டுதல் அவர் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. அது சம்பந்தமாக பாமகவினுடைய அருள் அவர்கள் டிஜிபி அலுவலகத்தில் ஒரு புகார் மனுவை கொடுப்பதற்காக வந்திருக்கிறாரு. சகோதரத்துவ அடிப்படையில் அவரை சந்திப்பதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அங்கு செல்கிறார். அந்த செல்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடையில் வந்து டீ சாப்பிட்றாரு. டீ சாப்பிடும்பொழுது அங்கே விசிகாவினர் இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்குவாதம் ஆகுது. அந்த வாக்குவாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேலே வந்து செருப்பை தூக்கி அடிக்கிறது. அவரை வந்து தொடர்ந்து ஒரு 4 பேர் வந்து வந்து ஒரு தாக்குதலில் ஈடுபடுறாங்க. தன்னை தற்காத்து கொள்வதற்காக அவர் வந்து ஒரு சின்ன ஒரு கத்தி ஒன்று, அதாவது பென்சில் கத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, பென் கத்தி அப்படி பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஒரு வெப்பனை வச்சு அவர் என்ன பண்ணுறாரு, எதிர்த்தாக்குதல் நடத்துகிறாரு. தன்னை தற்காத்து கொள்வதற்காக அந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபடுறது ஒரு பெரிய குற்றம் கிடையாது. ஏன்னா அடிக்கிறாங்கன்றதுக்காக நான் அடிங்கன்னு சொல்லிட்டு உடம்பை காட்ட முடியாது. அதனால் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக அந்த செயலில் அவர் ஈடுபடுறாரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா அதில் வந்து காயம் ஏற்படுது. சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இவர் வந்து கொஞ்சம், அதாவது இவர் மேலே தாக்குதல் நடத்தும் பொழுது இவர் வந்து ஒரு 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 10 செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஒரு சுதாரிப்பு இல்லாமல் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேண்ட்டெல்லாம் கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டுட்டு ஒரு சுதாரிப்பு வந்ததுக்கப்புறம் தான் வந்து எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது பார்த்திங்கன்னா விசிகா சார்ந்தவர்கள் வந்து தெரிச்சு ஓடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த தாக்குதல் ஈடுபட்டவங்க வந்து என்ன பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து ஒரு நம்பர் பிளேட்டு கூட இல்லாமல் இரும்பு ராடு இதெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது போன்ற ரவுடிகளை இது போன்ற தாக்குதலில் ஈடுபடுத்தக்கூடிய விசிகா கட்சி தலைவர் திருமாவளவன் இது குறித்து இன்னும் வாய் திறக்கவில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு எதிர்கருத்துகள் வைக்கக்கூடிய நபர்களை வந்து தாக்குதல் நடத்துறது சரி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பு வாதம் வைக்குது. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் இது போன்ற வாதங்கள் அவர்கள் சைடில் வைக்கப்படுது. அப்படி அவர்களுடைய வாதம் நியாயம் என்று ஒரு வகையில் சொல்வேமானால், வன்னியரசு அவர்கள் சனாதனம் குறித்து எவ்வளவோ கருத்துக்களை ஆபாசமாக அவர் பேசியிருக்கிறார். திருமாவளவன் சனாதனம் குறித்து ஆபாசமாக பேசியிருக்கிறார். கோவில் கோபுரம் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்றலாம் அவர் ஆபாசமாக பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த கருத்துக்கு சனாதனவாதிகள் ஹிந்துக்கள் பொங்கி எழுந்தா என்ன ஆகும்? ஆனால் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறாங்க, இந்த ஜனநாயக நாட்டில் இருக்கிறாங்க. ஸோ கருத்தியல் ரீதியாக தான் வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவனுக்கும் வன்னியரசு அவர்களுக்கும் ஒரு எதிர்கருத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தோழர் திருமாவளவன் அவர்கள் சனாதனம் குறித்து, ஹிந்து கோவில்கள் குறித்து மிகவும் ஆபாச வார்த்தைகள் பேசியிருக்கிறார். அப்போது அவர் பேசின வார்த்தைக்கெல்லாம் சனாதனவாதிகள் பொங்கி எழுந்திருந்தால் இன்னைக்கு திருமாவளவனால் தமிழ்நாட்டில் நடமாட முடியுமா? வன்னியரசு அவர்கள் எவ்வளோ ஆபாசமான வார்த்தைகள் பேசியிருக்கிறார். ராமர் குறித்தெல்லாம் ஆபாசமாக பேசியிருக்கிறார். இதற்கெல்லாம் வந்து பொங்கி எழுந்திருந்தா, இந்த இந்துக்கள் வந்து பொங்கி எழுந்திருந்தா அதற்கு எதிர்வினை ஆற்ற நேரிட்டால் வன்னியரசெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடமாட முடியுமா? இங்கே வந்து சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இந்துக்களிடையே அதிகம் இருப்பதனால்தான் திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் சனாதன தர்மத்தை தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசி வருகிறார்கள், வன்னியரசு உட்பட. சகோதரர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் திருமாவளவனின் முகத்திரையை யூடியூப் தளங்களில் கிழித்து வருகிறார். அதற்கு எதிர்கருத்து வைக்கலாம். ஆனால் செருப்பை கொண்டு அவரை வந்து தாக்குறது, ஒரு காவலர் வந்து தடுக்கிறார். அவர் காவலராக என்னன்னு தெரியல. ஒரு காவலர் ரெண்டு லட்டி எடுத்து அடித்து முதுகு பக்கம் ரெண்டு இழுப்பு இழுத்து இருந்தால் தலைதறிக்க ஓடி இருக்கும் அந்த சிறுத்தை குட்டி. ஆனால் பாருங்கள், இது எந்த ஒரு செயலையும் ஈடுபடாமல் அவர் வந்து அப்படியே கொஞ்சம் பாவலாலாம் காட்டி இருக்கிறாரு. ஸோ இது சம்பந்தமாக வந்து காவல்துறையில் ரெண்டு பக்கத்துலேயும் புகார் பெறப்பட்டு ஒரு தரப்பு நபரை மட்டும், அதாவது ஏர்போர்ட் மூர்த்தியை மட்டும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கைது செய்திருக்கிறது. ஸோ முதல்ல அந்த வீடியோ பார்க்கும்போதே நமக்கு தெரியும், முதல்ல தாக்குதலில் ஈடுபடுறது அந்த தெரிச்சி ஓடின குட்டிங்க தான், சிறுத்தை குட்டிங்க தான். அந்த சிறுத்தை குட்டிகள் மேலே வந்து வழக்கு பதியாமல், அவர்களை சிறைப்படுத்தாமல், தற்காப்புக்காக தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக அந்த சின்ன நைஃப் வச்சு கோடு கிழிச்சார் இல்லையா, அந்த கோடு கிழிச்சதுக்காக இவர் மேலே வந்து வழக்கு பதியப்பட்டு சிறைப்படுத்திருக்கிறார்கள். அவருக்கு வந்து கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்தி அவரை கைது செய்திருக்கிறார்கள். ஸோ திருமாவளவன் அவர்களிடம் கேட்பது ஒன்று தான், நீங்கள் அரசியல் கட்சி நடத்துகிறீங்களா இல்லை கூலிப்படை ஆட்களை உங்களுடைய கட்சியில் சேர்த்துக்கிட்டு இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறீர்களா என்பது பொதுமக்களுடைய கருத்தாகவும், அரசியல் விமர்சனம் செய்பவர்களுடைய கருத்தாகவும், வலதுசாரி சித்தாந்தம் கொண்டவர்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இருக்கக்கூடிய போராடக்கூடிய தலைவராக உங்களை நீங்களே அங்கீகரித்துக் கொள்ளக்கூடிய நீங்கள் அதே சமுதாயத்தை சார்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை செருப்பை கொண்டு தாக்குறது என்ன மாதிரியான ஒரு அரசியல்? ஸோ உங்களுடைய அரசியலில் வந்து இதுதான் நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களா? நீங்கள் ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருக்கீங்க, பறையன்னு சொல்லிட்டு எவனா வந்தால் அவனை செருப்பால் அடிங்க அப்படின்னு. ஸோ நீங்களும் பல இடத்துக்கு அதே சமுதாய முத்திரையோடு தானே போகிறீங்க, நீங்களும் பறையர் தானே. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து செருப்பை கொண்டு அடிக்கிறதை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? இது சம்பந்தமாக நீங்கள் இன்னும் ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கல. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஜாகீர், திலீபன் போன்றவர்களை நீங்கள் கட்சியிலேருந்து நீக்கலை. அப்படின்னா இது போன்ற ரவுடிகளை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி சாதாரணமாக எழுகிறது. ஒரு கருத்தை உங்களால் எதிர்கொள்ள முடியலை அப்படின்னா நீங்கள் அரசியலில் இருப்பதற்கு நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கருத்தை கருத்தியல் ரீதியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு புத்தகமே போட்டிருக்கீங்க. எதிர்கருத்து வைக்கக்கூடியவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய கருத்தை நம்ம உள்வாங்க வேண்டும். எதிர்கருத்துக்கு நாம் கருத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகமே அமைப்பாய் திரள்வோம்ன்ற ஒரு புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர் தானே? உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவரை ஒருத்தர் செருப்படுத்து அடிக்கிறான் அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? அதுவும் இந்த தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குங்கிறதுக்கு இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய அந்த சம்பவம், அந்த நடந்த சம்பவமே சாட்சி. ஒரு டிஜிபி அலுவலக வாசலில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு செத்து விட்டது, சந்தி சிரிக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சியில். கூட்டணி கட்சியில் நீங்கள் இருக்கிறதுனால இது போன்ற கூலிப்படைகள் மூலமாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு செயல். திருமாவளவன் இது போன்ற செயல்களில் அவர்களுடைய கட்சி தொண்டர்கள் ஈடுபடுவதை நிறுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் காணாமல் போகக்கூடும். மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்கிறோம், கருத்தை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டும். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாஜக தலைவர் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், தமிழிசை இப்படி பல்வேறும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், வைகோ இந்த கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கவில்லை. அப்படின்னா இந்த கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கிற நீங்கள் நாளைக்கு உங்களுக்கு இதே போன்ற ஒரு நிலைமை வேறு எங்கேயோ ஒரு இடத்துல வருது அப்படின்னா அதை நீங்கள் ஏற்பீங்களா? ஒரு கட்சி தலைவராக நீங்கள் சொல்லுங்கள், ஏற்பீங்களா? அப்புறம் இதுக்கு ஏன் கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கிறீங்க? ஸோ இதிலிருந்தே உங்களுடைய அரசியல் புரிகிறது. நீங்கள் எல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்க வேண்டும், இந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு தீய சக்தி கூட்டணி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் என்பதில் மாற்று கருத்தில்லை. தமிழகத்தில் விசிக கட்சி தடை செய்யப்பட வேண்டும். அது ஒரு ஆபத்தான கட்சி. இதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் மட்டுமல்ல, இதனால் பாதிக்கப்படுவது ஒட்டுமொத்த தமிழகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.